செத்த வெயில் தானே வர வேண்டியதானடி, இந்த வேகாத வெயில ஓடி ஆயிட்டு என்ன?
அது சரி. நம்ம கோயில் கொடைக்கு தங்கராசு மச்சான் வந்திருக்காங்களாம்ல? இல்லம்மா, பொங்க வச்ச உடனே தங்கராசு மச்சான் ஊருக்கு போயிரும்ல, அதான் நேரமா ஓடியாந்தேன். உன் மச்சான் மேல இம்புட்டு பிரியமா?
இம்புட்டு இல்ல, அம்புட்டு.
ஓடி, எத்தனை தடவை தான் தப்பு தப்பான நம்பருக்கு போன் பண்ணுவேன்? நான் போய் உங்க மாமாவையே பார்த்து நம்பரை வாங்கிட்டு வரேன்.
வேணாண்டி.
ஏன்?
மறந்தது. ஏன் தங்கராசு நம்பர்? அது என் மனசுக்குள்ள இருந்தே வரணும்.
அழுவாத மாரி.
தங்கராசு மட்டும் மட்டும் பார்க்கணும். ஒண்ணு கூட வெளியே.
ஏன்டி சிரிக்கிற? இல்ல, நீ தங்கராசு என் கூட பழைய மாதிரி.